Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பர் ஃபெர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் ரெகுலராக எப்போவும் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஃபெர்டிலைசர் தான். எல்லார் வீட்லேயும் இது கண்டிப்பாக இருக்கும். அந்த ஃபெர்டிலைசர் தான் இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோம். இந்த ஃபெர்டிலைசர் கொடுக்கறதுனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம செடிகளில் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்புறம் வந்து நுண்ணுயிர்களை நிறைய பெருக்குங்க. மைக்ரோ நியூட்ரியன்ஸ்னால் நமக்கு செடிக்கு தேவையான சத்துக்கள், அதாவது மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் அந்த மாதிரி நிறைய சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு இது. அடுத்து நுண்ணுயிர், அதாவது மண்புழு அந்த மாதிரி நமக்கு நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளை வந்து நிறைய பெருக்கும். இதை வந்து நம்ம பூச்செடிகள் மட்டும் இல்லைங்க, காய்கறி செடிகளுக்கும் கொடுத்தோம் அப்படின்னா நிறைய பூக்கள் வச்சு நிறைய காய்கள் எடுக்கிறோம். ஒரு சூப்பர் ஃபெர்டிலைசர் தான். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். செடிகளில் வந்து நிறைய பூக்கள் பூக்க வைக்கிறதுக்கு, அப்புறம் செடிகளில் வந்து நுண்ணுயிர் பெருக்கிறதுக்கு, அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் விசிட் பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சாதான் நம்ம அப்பப்போ போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம செடிகள்லாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கோம். செடியோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். பட் ஆனால் அதோட க்ரோத் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அப்படி இந்த செடிக்கு இத்தனை மொட்டுக்களா அப்படிங்கிற லெவலில் இருக்கும். நிறைய மொட்டுக்கள் இருக்கும், பூக்கள் அதிகமாக இருக்கும். பார்த்தாலே தெரியும். நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும், இந்த செடியெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு 2 மந்தான ஒரு பிளான்ட் தான். ஆனால் இவ்வளோ ஒரு க்ரோத் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாரோடையும் வந்து நம்ப முடியாத ஒரு இது. நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஃபெர்டிலைசர்னால தான். ஸோ எல்லாரும் கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்க. இன்னைக்கு யூஸ் பண்ணுற ஃபெர்டிலைசர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து சாதாரணமாக எல்லார் வீட்லேயுமே இருக்கிற ஒரு ஃபெர்டிலைசர் தான். அதை கொடுக்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா செடிகளில் வந்து நிறைய நன்மைகள் வந்து கிடைக்குங்க. இந்த ஃபெர்டிலைசர்னால இவ்வளோ நன்மைகளா அப்படின்னா சொல்லவே முடியாது, அவ்வளோ நன்மைகள் கிடைக்கும். இதுதான் அந்த ஃபெர்டிலைசர். இதை பார்த்த உடனே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ கண்டுபிடிக்காதவங்களும் இது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்து இலைகள் வழியாகவும் கொடுப்போம், வேர் வழியாகவும் கொடுக்க போகிறோம். நம்ம எல்லா ஃபெர்டிலைசருமே வந்து நல்லா டைலூட் பண்ணி கொடுக்கணும். டைலூட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா தான் வந்து செடிகளுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் வராமல் வந்து செடிகள் நல்ல க்ரோத் இருக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா புளிக்க வச்ச மோர். நம்ம வீட்டில் வந்து மாவு வந்து யூஸ் இல்லாமல் ஆயிட்டு அப்படின்னா அதை வந்து ரொம்ப புளிச்சிருச்சு அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் இன்னைக்கு வந்து நம்ம செடிக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு ஃபெர்டிலைசராக யூஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து இலைகள் வழியாக கொடுக்கும்போது இதில் இருக்கிற பூச்சிகள் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போகும். வேர்களுக்கு கொடுக்கும்போது நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்புறம் நிறைய மண்புழு அந்த மாதிரி உருவாகும். செடிகளோட க்ரோத்தும் சூப்பராக இருக்கும்.
ஸோ இதை வந்து நீங்கள் வந்து உங்கள் செடிகளில் யூஸ் பண்ணி பார்த்துட்டு என்ன ரிசல்ட் வருதுன்னு நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thanks for வாட்சிங். Okay, bye.